மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவமும் தனி அழகுதான், ரசித்து கொண்டே வாழலாம். ஆனாலும் அனைத்து பருவங்களிலும் சிறந்தது, அனைவரும் மீண்டும் வாழ விரும்பும் ஒரே பருவம் பள்ளி பருவம். முதல் நாள் பள்ளிக்கு செல்லும்போது அழுது கொண்டே சென்றோம், பள்ளிக்கு செல்ல மாட்டோம் என்று. பள்ளி வாழ்க்கை முடிந்து பிரிவின் போதும் அழுதோம், பள்ளி வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று. பள்ளி வாழ்க்கையை மூன்று பருவங்களாக பிரிக்கலாம். முதல் பருவம் மழலையர் மற்றும் ஆரம்ப கல்வி, அதாவது மழலையர் பள்ளி மற்றும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை. இரண்டாவது பருவம் நடுநிலை பருவம், ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை. மூன்றாவது பருவம் மேல்நிலை பருவம், பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு. முதல் பருவம் மழலையர் பருவம், அதாவது மழலையர் கல்வி மற்றும் ஆரம்ப கல்வி, ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி போன்ற அழகான சொற்களின் எழுத்து வடிவத்தை படித்த பருவம். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்திற்கும் அஸ்திவாரம் போட்ட பருவம். அஸ்திவாரத்தை வலுப்படுத்த உதவியவை இரண்டு கண்களான எண்ணும் எழுத்தும். எவ்வாறெனில், எண்களை கற்றுக்கொண்டதால் நம் வயதை அறிந்து கொண்டோம், நாட்கிழமைகளை அறிந்து கொண்டோம், மணி பார்க்க கற்றுக்கொண்டோம், வயதின் அடிப்படையில் பெரியவர்கள் சிறியவர்களை அடையாளம் காண கற்றுக்கொண்டோம். இவ்வாறு சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால்தான் எண்ணை ஒரு கண்ணாக கருத வேண்டும் என்றார் ஔவை. அடுத்த கண்ணான எழுத்து. எழுத்தை கற்றுக்கொண்டதால் நம் தாய்மொழியின் அருமையை உணர்ந்தோம். எழுத்தின் மூலம் நம் பேசும் திறன் அதிகரித்தது. பிறரிடம் அன்பு மொழியை பேசவும் பிறர் துன்பத்தில் ஆறுதலாக இருக்கவும் உதவியது. நம் உணர்வுகளை ஏந்திய வார்த்தைகளை சுமக்க எழுத்து துணை நின்றது. நம் தாய்மொழியான தமிழை போன்று உலகில் ஆயிரக்கணக்கான மொழிகள் உள்ளன என்று உணர வைத்தது எழுத்து. எழுத்தை பற்றி சொன்னாலும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால்தான் எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்றார் ஔவை. அம்மா, அப்பா போன்ற குடும்ப உறவுகளை தாண்டி மேலும் பல உறவுகள் உள்ளன என்று உணர்ந்த பருவம் மழலையர் பருவம். அப்படி அறிந்த உறவில் சிறந்த உறவு நண்பன் என்னும் அழகிய உறவு. நல்ல நண்பன் கடவுளுக்கு கூட கிடைக்காத வரம் என்று கூறுவார்கள். அவ்வாறு இருக்க நல்ல நண்பனை கண்டவன் வாழ்வில் சிறந்து விளங்குவான். முதல் பருவத்தை பற்றி விளக்கமாகவும் இன்னும் ஆழமாகவும் கூறினால் இந்த ஒரு ஆயுள் போதாது என்று தான் நான் நினைக்கின்றேன். இரண்டாம் பருவம் நடுநிலை பருவம், ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை.
எதிர்கால வாழ்வை பற்றிய சின்ன சின்ன கனவுகள் பிறந்த பருவம். எனக்கு விவரம் தெரிந்த வயது என்று சொல்வோமே, அதை இந்த பருவத்தை வைத்து கூட கூறலாம். புது ஆற்றலும் புத்துணர்ச்சியும், முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் என்ற அழகான எண்ணங்களும் பிறந்த பருவம். நல்லவை தீயவை என்று பகுத்து உணரும் அறிவை பெற்ற பருவம். நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், கற்பனை திறனை வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் பிறந்த பருவம் நடுநிலை பருவம். நல்ல மனிதனாக வாழ்வில் விளங்க தேவையான ஒழுக்கம், தலைமைத்துவம், குழுவாக சேர்ந்து செயல்படுதல் போன்ற ஆளுமை திறன்களை வளர்த்து கொண்ட பருவம். விளையாட்டு, நடனம், ஓவியம் போன்ற கலைகளையும் அதில் நமக்கு இருக்கும் திறமைகளையும் வளர்த்து கொண்ட பருவமும் இதுதான். நடுநிலை பருவத்தின் கடைசி வகுப்பான பத்தாம் வகுப்பில்தான் வாழ்வின் தேடல் என்ன என்று அறிய ஆரம்பித்தோம். போட்டிகளும் பல சிக்கல்களும் நிறைந்த உலகத்தில் வாழ நன்கு படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்றும் வாழ்வின் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றும் உணர்ந்த பருவம். இப்பருவத்தை பற்றி கூறினாலும் இந்த ஒரு ஆயுள் போதாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். மூன்றாம் பருவம் மேல்நிலை பருவம், பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு. நிறைய பாடங்கள், நிறைய தேர்வுகள், இறுதியில் பொதுத் தேர்வு என்ற சூழலில் கழிந்து போன பருவம். மற்ற இரண்டு பருவங்களை விட குறைவான நாட்களை கொண்ட பருவம். ஆனாலும் அழகான சில நாட்களையும் தித்திக்கும் நினைவுகளையும் கொண்ட பருவம். பல இல்லங்களில் தொலைக்காட்சிக்கும் விளையாட்டுக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்ட பருவம் மேல்நிலை பருவம். சின்ன சின்ன சேட்டைகள், நிறைய கொண்டாட்டங்கள், இவை அனைத்திற்கும் காரணம் பள்ளி வாழ்க்கை இன்னும் சில நாட்களில் முடியப் போகிறது என்பதே. பள்ளி வாழ்க்கையை நினைக்கும் போது பல நேரம் கவலை, சில நேரம் அழுகை, இடையிடையே தேர்வுகள், எல்லாம் ஒரு தனி சுகம். இவ்வாறு பள்ளி வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. பள்ளி வாழ்க்கையை பற்றி கூறும் பொழுது இவர்களை பற்றி கூறாவிட்டால் அது எவ்வாறு முடிவு பெறும்? பள்ளி வாழ்க்கையின் பதினைந்து வருடங்களில் நம் பெற்றோரோடு நாம் இருந்த நேரத்தை விட ஆசிரியர்களோடு இருந்த நேரம்தான் அதிகம். ஆசிரியர்கள்தான் பதினைந்து வருடமும் நம் பெற்றோர். பள்ளிதான் நம் வீடு. வாழ்வில் நாம் சந்திப்பவர்களில் யாரை நாம் மறந்தாலும் ஆசிரியர்களை மட்டும் மறக்கவே முடியாது. ஆசிரியர்களுக்கு நாம் வைத்த செல்ல பெயர்களுக்கு கணக்கு உண்டா? சில ஆசிரியர்கள் மீது கோபமும் வெறுப்பும் இருக்கும், என்னை அடிக்கிறார், திட்டுகிறார் என்ற காரணத்தால். ஆனால் வளர்ந்த பிறகு அவற்றை நினைத்து பார்க்க தான் மிகவும் அழகாக இருக்கும்.
நமக்கு பல விஷயங்களை கற்றுத்தந்தவர்கள், நமக்கு தாய் தந்தையாக விளங்கியவர்கள், நம்மை ஒழுங்குபடுத்தியவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்களை பற்றி நினைத்தாலே என் பள்ளியில் பயின்ற அண்ணன் ஒருவரின் வாக்கியம்தான் நினைவிற்கு வருகிறது. ஆசிரியர்களின் பெருமைகளை அடுக்கிக் கொண்டே போனால் ஈஃபில் கோபுரம் கூட ஈரடியில் தான் தென்படுகிறது. பள்ளி வாழ்க்கை முடிந்த பிறகு மீண்டும் பள்ளி வாழ்க்கைக்கு போக வேண்டும், முதலிலிருந்து பள்ளி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஏக்கம் வராத மனிதர் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். பள்ளி வாழ்க்கை அது ஒரு தனி உலகம், ஏன் சொர்க்கம் என்றே கூறலாம். பள்ளி தாயே, மீண்டும் உன்னில் உன்னோடு வாழ ஆசை, ஏற்றுக்கொள்வாயா? என்றும் உன் நினைவில் உன்னோடு வாழ வேண்டும் என்ற ஏக்கத்தோடு வாழும் உன் பிள்ளைகள்.